வணக்கம் நண்பர்களே! இன்றைய கதை பற்றி திருமணத்திற்கு சென்று மணமகன் நண்பருடன் விளையாடிய கதை. நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? என் பெயர் ராணி. சென்னையில் வசிக்கிறேன். அவசரமாக மதுரை செல்ல வேண்டும். ரயில் பயணச்சீட்டு பெற முயற்சித்தேன். ஆனால் என் நேரத்தில் பயணச்சீட்டுகள் முன்பதிவாகிவிட்டன. என்ன செய்யலாம் என்று பேருந்து பயணச்சீட்டு முயற்சித்தேன். அவையும் முழுவதுமாகிவிட்டன. ஒரு இருக்கை மட்டும் இருந்தது. அதுவும் இருவர் இருக்கை. சரி, என்ன ஆகும் என்று முன்பதிவு செய்தேன். நான் தயாராகி இடத்தில் நின்றேன். பேருந்து வந்தது. என் இருக்கையில் பெண் இருந்தால் நன்றாக இருக்கும் நினைத்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு ஆண் படுத்து இருந்தான். என்ன செய்யலாம் என்று போய் உட்கார்ந்து. அவன் எழுந்து உட்கார்ந்தான். வணக்கம் என்று சொன்னான். நானும் வணக்கம் என்றேன். நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டான். நான் மதுரை செல்கிறேன் என்றேன். அப்படியா, நானும் மதுரை செல்கிறேன் என்றான். நாம் இருவரும் நீண்ட பயணம், வசதியாக உட்காருங்கள் என்று சொன்னான். சரி என்று வசதியாக உட்கார்ந்து அவனும் சற்று தள்ளி உட்கார்ந்தான். பேருந்து அப்படியே செல்கிறது. அவன் என்னுடன் பேச முயற்சிக்கிறான். ஆனால் எனக்கு சற்று பயமாக இருக்கிறது. அப்பொழுது அவன், உங்கள் பெயர் என்ன, என்ன விஷயமாக மதுரை செல்கிறீர்கள் என்று கேட்டான். என் பெயர் ராணி. என் நண்பரின் திருமணத்திற்கு செல்கிறேன் என்றேன். அப்படியா, என்ன தற்செயல், நானும் திருமணத்திற்கு செல்கிறேன் என்று பேசினான். அப்படி நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் எனக்கு பதற்றம். ஏனென்றால் இரவு ஆகிறது. அறிமுகமில்லாத ஆண் அருகில் படுக்க வேண்டும், பயமாக இருக்கிறது. எனக்கு தூக்கத்தில் பக்கத்தவர் மேல் கால் வைத்து தழுவி தூங்குவது பழக்கம். வீட்டில் தங்கை மேல் செய்வேன். இப்பொழுது என்ன செய்யலாம் என்று தெரியவில்லை. அதனால் பயமாக இருக்கிறது. அவன் என்னை பார்த்து, என்ன ஆயிற்று, நீங்கள் பதற்றமாக இருக்கிறீர்கள், எல்லாம் சரியா? நான் ஆம், எல்லாம் சரி என்றேன். சற்று தள்ளி படுத்தேன். அவனும் படுத்தான். காலையில் எழுந்து ஜன்னல் பக்கம் இருந்தேன். எப்படி இங்கு வந்தேன் என்று பதற்றமானது. அவன் எழுந்து காலை வணக்கம் என்றான். நானும் பதற்றத்துடன் காலை வணக்கம் என்றேன். இரவு நன்றாக தூங்கினீர்களா என்று கேட்டான். ஆம் ஆனது என்றேன். அவன், ஆமாம், ஏன் தூங்காமல் இருக்கும், நீங்கள் தூங்கி எனக்கு தூங்கமில்லாமல் செய்தீர்கள் என்று மெதுவாக சொன்னான். நான் அவனுடன் பேச முயற்சித்தேன். ஆனால் என்ன நினைப்பான் என்று அமைதியாகினேன். ஆனால் மனதில் இரவு என்ன நடந்தது என்று திரும்பியது. பேருந்து நிறுத்தம் வந்துவிட்டது. நான் பேருந்திலிருந்து இறங்கினேன். அவனும் என் பின்னால் இறங்கினான். நிறுத்தத்தில் இருவரும் காத்திருந்தோம். இரவு பேசியது போல் இப்போது பேசவில்லை. ஏதாவது நடந்திருக்கலாம் என்று நினைத்தேன். அவன் நண்பர் வந்து அவனை கூட்டிச் சென்றான்.
2 நிமிடங்களுக்குப் பிறகு என் நண்பர் வந்து என்னை எடுத்துச் சென்றார். அப்படி அவன் வீட்டுக்குச் சென்றேன், புத்துணர்ச்சி பெற்றேன். ஆனால் மனது இரவு என்ன நடந்தது என்று நினைத்தது. அவன் மீண்டும் தென்பட்டால் நன்றாக இருக்கும், என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். என் நண்பர் வந்து என்ன ஆயிற்று, எதை நினைத்து இருக்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, என் பழக்கம் பற்றி தெரியுமே, பேருந்தில் வேறு ஆணுடன் வந்தேன் என்று எல்லாம் சொன்னேன். அப்படியா, ஒன்றும் நடந்திருக்காது, நீ எதுவும் நினைக்காதே, அவன் யார் உனக்கு தெரியாது, நீ யார் அவனுக்கு தெரியாது, விடு என்று சொன்னார். அப்படி திருமண வேலைகளை தொடங்கினோம். திருமண நாள் வந்துவிட்டது. என் நண்பர் என்னையும் அவள் தங்கையையும் மண்டபத்தில் எல்லோரையும் வரவேற்க சொன்னார். சரி என்று இருவரும் நுழைவு வாயில் ரோஜா நீர்பிடித்து எல்லோரையும் வரவேற்றோம். திருமண விருந்தினர் வந்துவிட்டனர். அதில் பேருந்து ஆண் தென்பட்டான். நான் பார்த்து அதிர்ந்தேன். அவன் என்னை பார்த்து புன்னகைத்தான். நான் வணக்கம் என்றேன். அந்த நாள் என்ன நடந்தது என்று கேட்கலாம் என்று அவன் பின்னால் பின்தொடர்ந்தேன். அவன் எல்லோருடனும் இயல்பாக இருந்தான். ஆனால் எனக்கு என்ன நடந்தது தெரிய வேண்டும். அவனை ஒருமுறை கைப்பிடித்து அறைக்கு கூட்டிச் சென்றேன். கதவை மூடினேன். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இது என்று கத்தினான். நான் அவன் அருகில் சென்று கைப்பிடித்து நிமிர்ந்தேன். அப்பொழுது என் மனதில் ஏதோ ஆனது. கேட்க வேண்டிய விஷயத்தை மறந்துவிட்டேன். என் மயிர்கால்கள் எழுந்தன. தற்செயலாக அவனுக்கு வலுவாக முத்தமிட்டேன். அவனும் அப்படியே இருந்தான். வலுவாக தழுவினான். எனக்கு ஏதோ ஆனது. என் நரம்புகள் உற்சாகமாக ஆன. அப்படியே சிறிது நேரம் வலுவாக பிடித்தான். என் கொலுசு பழங்கள் அவனுக்கு தொட்டன. அவன் தம்பி சற்று எழுந்தான். எனக்கு ஏதோ ஆனது. ஒரு முறை தெழுந்து தூரம் வந்தேன். மன்னிக்கவும் என்று சொன்னேன். என்ன ஆயிற்று இப்படி செய்கிறீர்கள்? அன்று பேருந்தில் இப்படி, இன்று இப்படி, என்ன ஆயிற்று என்று கேட்டான். பேருந்தில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் செய்து மீண்டும் கேட்கிறீர்கள். என்ன செய்தேன் சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவன் தூங்கும்பொழுது என்னை வலுவாக பிடித்தீர்கள், கால் கை வைத்து படுத்தீர்கள். எத்தனை முறை முயற்சித்தும் தீரவில்லை. மீண்டும் என்னை தூண்டினீர்கள். உங்கள் சிறிய கொலுசு பழங்களை என் முகத்தில் கொண்டு வந்தீர்கள். அவற்றை பார்த்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் ஒன்றும் செய்யாமல் படுத்தேன். அப்படியா, மன்னிக்கவும், எனக்கு தூங்கும் பொழுது அப்படி படுக்கும் பழக்கம், அதனால் இப்படி ஆனது என்றேன். அப்படியா, சரி, இப்பொழுது என்ன என்று கேட்டான். நான் வெட்கத்துடன் தூரம் சென்றேன். அவன் என் பின்னால் வந்து வலுவாக பிடித்தான். உங்கள் கொலுசு பழங்களை தொட வேண்டும், அன்று தவறவிட்டேன், இப்பொழுது வேண்டும் என்று சொல்லி என்னை வலுவாக பிடித்து என் கொலுசு பழங்களுடன் விளையாடி வேலையை முடித்தான். எனக்கு மிகவும் இன்பமாக இருந்தது. மிகவும் மகிழ்ந்தேன். அப்படி பேருந்து பயணத்தில் இப்படியானது நண்பர்களே. நன்றி.